இனிய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். கோர்கோவில் இரண்டு விதமான கெமிக்கல் கலந்துருக்கிறாங்க. ஒன்று புரோபனோபாஸ். புரோபனோபாஸ் உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான அறிமுகமான ஒன்று தான். பழைய ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே சக்கிங் பெஸ்ட் என்று சொல்லக்கூடிய உறிஞ்சும் பூச்சிகளுக்கு அனைத்து வகையான பூச்சிகளுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக புழுவுக்கென்று இமாமெக்டின் பென்சோயேட், இது புழு வகைகளை வந்து சிறப்பாக கொல்லும் ஆற்றல் திறன் உடையது. புரோபனோபாஸ் வந்துங்க டிரான்ஸ்லாமினார் ஆக்ஷன் உண்டு. டிரான்ஸ்லாமினார் அப்படின்னா ஒரு இலையில படும்போது அது இலை மூலம் செல்லில் உறிஞ்சி அடிபாகத்துக்கும் வந்து அடியில் இருக்கிற முட்டையும் இலையினுடைய அடியில் தாங்க முட்டை வைக்கும். அதனால் இந்த புரோபனோபாஸ் என்ன பண்ணுங்க, அந்த ஊடுருவி பாயும் தன்மை இருக்கிற மருந்து என்பதால் அந்த முட்டையும் அடிக்கக்கூடிய திறன் புரோபனோபாஸுக்கு உண்டு. ஆக தத்து பூச்சியின் முட்டை இதர பூச்சிகளின் முட்டையும் அடிக்கக்கூடிய திறன் அதுக்கு உண்டு. அதோட இமாமெக்டின் பென்சோயேட் இதுவும் வந்து சிஸ்டமிக் இல்லை என்றாலும் காண்டாக்ட் மற்றும் தொடு நஞ்சு, காண்டாக்ட்னா தொடு நஞ்சுங்க. ரெண்டாவது அது எந்த வகையான புழுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த புழுவினுடைய first stage, first instar, second instar இந்த நிலையை இருக்கிறத கூட அது கொல்லும் திறன் உண்டு. ஆக இரண்டையும் வேற எந்த நிறுவனத்திலையும் தய சேர்க்காமல் இந்த நிறுவனத்தில் நமது மாவுக்கான ஒரு சிறந்த பயிர் பாதுகாப்பான ஒரு மருந்தாக தயாரித்துள்ளார்கள். வேற இந்த காம்பினேஷன் எந்த நிறுவனத்திலும் இல்லைங்க. இந்த புரோபனோபாஸ்ன்றது ஒரு பேன் கொல்லியும் ஆகும், சிலந்தி கொல்லியும் ஆகும். ஆப்பருக்கான மருந்து இல்லை, பேனுக்கான மருந்து, புழுவுக்கான மருந்து. இந்த ஜங்கு புழுன்னெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பூங்கொத்து புழுவில் பூவிலேயே சின்ன சின்ன புழு வரும். அந்த புழுவெல்லாம் அந்த பூ பூவை வந்து உள்ளே சாப்பிட்டுட்டு அதுவும் வந்து உங்களுக்கு ஸ்டேஜுக்கு வந்துடும். ஆரம்ப நிலையிலேயே உங்களுக்கு இந்த புழுவினுடைய ஆதிக்கம் வந்து குறைஞ்சிடும். அதனால் இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும். என்னுடைய கருத்து இதோட எனக்கு தோன்றது சொல்கிறேன். ஒரு திருப்பி சைடு, திருப்பி சைடுன்னா பேன் கொல்லி. பேன் கொல்லின்னா உங்களுக்கு ப்ரோ பிரியா, சிம்போடிஸ் இந்த ஒரு வகை ரெண்டு மூணு வகை இருக்குங்க. அந்த வகை ரெண்டு வகையில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணி இதோட நாமளாகவே ஒரு குறிப்பிட்ட அளவில் சேர்த்து தெளிச்சிங்கன்னா ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் முழுமையான அல்லது ஒரு தொண்ணூறு சதவீத பேன் கொல்லியாக சிறந்து விளங்கும் என்பது என்னுடைய கருத்துங்க. இன்றைக்கி மாங்காயிலேயே பெரிய பிரச்சனைங்க பேன் தாங்க. அது அஞ்சு நாளைக்குள்ள ஒரு லைஃப் சைக்கிள், மொத்தமே பதினஞ்சு நாளைக்குள்ள ஒரு லைஃப் சைக்கிள் மாதிரி அந்த பருவத்தில் வந்து மூணு சைக்கிள் வந்துடுதுங்க. அந்த மூணு சைக்கிள்லேயே உங்களுக்கு பூவினுடைய டேமேஜு இளம் பிஞ்சில் இருக்கிற வரைக்கும் வரும். அது எப்போ வரும்னாங்க, குறிப்பிட்டு ஒரு குளிர் பருவத்திலலாம் வராதுங்க. உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து கம்மியாக இருக்கும் போதெல்லாம் வராதுங்க. முப்பது டிகிரிக்கு மேலே சென்டிகிரேட் இருக்கணும். அப்போ தான் அந்த பேனுக்கான சு உகந்த காலநிலை. அப்போ தான் நமக்கு பூவும் வருது. இந்த மார்ச்சியில் தாங்க உங்களுக்கு அதிகமான பூ வரும். இப்போ வர்ற பூவெல்லாம் வந்து நிலையான பூ இல்லை. நாம் எப்பயோ காட்டாக வச்சுருப்போம், இல்லை நம்மளுடைய கட்டுக்கோப்பு சாகு மு முறையில் சரியாக நிர்வாகம் பண்ணாமல் போயிருப்போம், உர நிர்வாகம். அதனால் இப்போ பூ எடுத்துருக்கு. இது கணக்கில் இல்லைங்க. நமக்கு சரியான முன்பருவன்றது இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் பிப்ரவரியில் பூ தாங்க. அந்த பிப்ரவரியில் பூவை வந்து பேன் தாங்க அதிகம் தாக்கம். ஏன்னா அப்போ தாங்க வெயில் திறக்கிறது. முப்பது டிகிரிக்கு வருதுங்க. முப்பது டிகிரிக்கு மேலே தான் பேன் வந்து அதிகமாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். அந்த பேன் கொ இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற பேன் கொல்லிங்கெல்லாம் ச அஞ்சு நாலு நாள்லேயே செயல் எழுந்துருதுங்க. இந்த லாங்குவிட்டின்னு சொல்கிறது நீண்ட நாள் பயிர் பாதுகாப்பு பண்ண முடியறதில்ல. அதால் இதுவும் வந்து முட்டை ஒரு ரெண்டு நாள், அப்புறம் புழு ஒரு மூணு நாள், அப்புறம் அடல்ட்டு ஒரு அஞ்சு நாள், அப்புறம் வந்து அது தாய்மை அடைகிறது. இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளே ஒரு லைஃப் சைக்கிள் அது வந்துடுது. அந்த மாதிரி அந்த சுகன் உகந்த காலநிலை இருக்கும்போது ரெண்டு இது வரும்போதே உங்களுக்கு பதினஞ்சு நாள்லேயே பூ பிஞ்சு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுது. அந்த நேரம் நீங்கள் கண்டிப்பாக விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, போன வருஷம் எனக்கு இந்த ரெகுலர் சீசன்லேயே அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதிகமான செலவு பண்ணி சிறந்த மருந்துகளை தேர்வு பண்ணி வெற்றிகரமாக நான் ஒரு இருபது டன் மாங்காய் எடுத்துங்க. எங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு நூறு ஏக்கரா பரப்பளவு வச்சுக்கலாம், ஆனால் அதிகமாக சொல்லலை. என்னுடைய ஏரியாவில் மகாதேவ கல்லூரி, சந்தூர், தமரப்பள்ளி இந்த மாதிரி ஏரியாவில் அந்த பருவத்தில் எடுத்த பூ வந்து யாராலையும் காப்பாற்ற முடியலைங்க.
நான் பெருமைக்காக சொல்லலை, முயற்சி வேணும். ஒவ்வொரு பூச்சியினுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உரிய மருந்துகளை நீங்கள் தேர்வு பண்ணணும். அப்போ தான் நீங்கள் சக்சீடாக ஆக முடியும். விலை பற்றி நான் சொல்லலை, பூச்சி நிர்வாகத்தை பற்றி நான் சொல்கிறேங்க. அவர் கேட்டுக்கினாரு, அதிகமாக பேசுறதுக்கு விரும்பலை, ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியதாக இருக்கலாம். அதனால் இது ஒரு சிறந்த மருந்தாக விளங்குது. எதுக்கு? பேனுக்கு. கூட ஒரு பேன் கொல்லியும் சேர்த்திட்டு பண்ணுங்க. நானும் சாருக்கு சொல்லியிருக்கிறேன், என்னுடைய வயலில் அந்த நேரத்துக்கு இன்னொரு பேன் கொல்லியும் சேர்த்தி ஒரு நல்ல பேனுக்கான ஒரு நிர்வாக திறன் உள்ள மருந்தை தேர்ந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அவரும் செய்கிறோன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் ஆர்வம் உள்ளவங்க யாராவது இருந்தால் உங்கள் நிலத்தை தைரியமாக ஒரு பத்து மரத்தை கொடுங்க, ட்ரையல் போட்டு பாருங்கள். உகந்ததாக இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்குவோம், இல்லைன்னா அதை இன்னும் எப்படி செய்யணும்னு அவர் ஆராய்ச்சி பண்ணுவார். ஏன்னா அவங்கள தான் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முடியும். ஏன்னா அவங்க அந்த துறையிலே இருக்கிறாங்க, நம்ம கேட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. அப்புறம் இன்னொரு பெஸ்டிசைட்ஸ், அதாவது முடிஞ்சதுங்க. இன்னொன்று வந்து பூஞ்சான நோய்க்கான ஒரு மருந்து தயார் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே சில கம்பெனிகள் இருந்தாலும் கூட சுமிட்டோமோ என்கிற ஒரு குவாலிட்டியான கம்பெனின்றதுனால இந்த மருந்தை வந்து நம்ம ஏற்றுக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. இந்த காம்பினேஷனும் வேறு யார்கிட்டையும் இல்லைங்க. வாலிடாமைசின் வேறோட கலந்துருக்கிறாங்க, ஆனால் டெபுகோனாசோட க கலக்கலை. டெபுகோனாசோன்றதுங்க நமக்கு ஆந்த்ராக்னோஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கருப்பு நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஆந்த்ராக்னோஸ் வேறு என்னங்க, க பறவை கண் நோயின்னு சொல்லுவாங்க. இது இது உங்களுக்கு தெரியும், மாம்பழத்து மேலே வட்ட வட்டமாக ப்ளூ கலரில் பிளாக் கலரில் வரும். இதுவும் மாம்பழத்தில் இப்போது அந்த பழுக்கிற ஸ்டேஜில் நமக்கு ரொம்ப அதிகமாக பண்ணும். அதே போல் பூங்கொத்துலேயும் வரும். இது வருஷம் பூரா எல்லா பகுதியிலையும் மாமரத்தில் இருக்குங்க, சின்ன சின்னமாக இருக்கும். இலையிலையும் இருக்கும், காம்புலேயும் இருக்கும், பழத்துலேயும் இருக்கும், பூலேயும் இருக்கும். இது ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு நோயாக இது நமக்கு மாறிட்டு வருது. அது காரணம் புளிய காற்றுல வந்து ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த ஆந்த்ராக்னோஸ் நோய் வந்து அதிகமாக உருவாகுது. இதனால தான் நாம் லேட் பண்ணி அறுக்கணுன்ற கட்டாயத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு மருந்தை தெளிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் சேதாரத்தை தவிர்ச்சிடலாம் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. டெபுகோனாசோல் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன் நான், கரும்புள்ளி நோயும் பழங்கழுகல் நோய் ஆந்த்ராக்னோஸ் இது மூணையும் கட்டுப்படுத்தும். இதோடு சேர்த்து வாலிடாமைசின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. வாலிடாமைசின் இருந்ததுங்க பேட்டரி மைசின் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
அதில் இந்த இது வந்து பங்கஸுங்க, நான் சொன்னது முன்ன சொன்னது பங்கஸு. இது வந்து பாக்டீரியல். இந்த பாக்டீரியல் பாக்டீரியல் டிசீஸும் வந்து மாங்காயில் வருதுங்க. எப்போ வருதுன்னா ஜூன் ஜூலையெல்லாம் தாண்டி அந்த வெப்பநிலையெல்லாம் மாறி ஒரு மழை பெய்யுது பாருங்கள், அந்த நேரத்தில் பாக்டீரியா வரும். நீளத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அறுக்கிறது கொஞ்சம் லே லேட் பண்ணிங்களன்னா பாக்டீரியா வந்து உங்களுக்கு கருப்பு கருப்பாக ஆகிடும், உள்ள பழம் ரிங் ரிங்காக வரும்.
ரிங் ரிங்காக வரும்.
அதை அவாய்ட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து பூ பூ மேலே ஒரு ரெண்டு முறை, அறுவடை அறுவடைக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முந்தி இந்த மருந்தை நீங்கள் தெளிச்சிட்டுனா தரமான மா மாங்காயை நீங்கள் அறுக்கலான்றது என்னுடைய சிறந்த கணிப்புங்க. தயவுசெய்து இதையும் நீங்கள் வந்து மனதில் வச்சுக்கிட்டு இதையும் நீங்கள் இந்த முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நானும் வந்து பயன்படுத்தி பார்க்குறேங்க. நான் வேறு கம்பெனி பண்ணியிருக்கிறேன், இந்த முறை நான் இதை பண்ணலான்னு இருக்கிறேன். உங்கள் ரிசல்ட்டையும் அடுத்த மீட்டிங்கில், அது அடுத்த ஆண்டு அல்லது அடுத்த பருவத்தில் இவங்க ஒரு மீட்டிங் மறுபடியும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம், தவறாக இருந்தால் அதை சீர் சீர்திருத்தி கொள்ளலாம் என்ற பணிவோடு போட்டுக்கொண்டு வேறு கூட எதையோ ப்ரிப்பேர் பண்ணின்னு வந்து உங்களோட அதிகமாக பேசலாம்னு சொல்லிட்டுங்க. ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பூ பூக்கிறதுக்கான காரணிகள் வந்து நாலு இருக்குது. அந்த நாலையும் வந்து அவுட்லைன்னு சொன்னால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், விரிவாக சொன்னால் அரை மணி நேரம் ஆகும். அதனால் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பு ரெண்டு மட்டும் பயன்படுத்திட்டு உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி இது பண்ணிக்கிறேன். யாராவது இந்த ஆல் தமிழ்நாடு ஏன்னா நம்ம இதுக்கு பேர் என்னங்க, தமிழ்நாடு Mango knowledge குரூப்பில் நீங்கள் மெம்பராக இருந்தீங்கன்னா அதை பற்றி விரிவாக நான் வந்து பேச போகிறேன், இல்லைன்னா எழுத போகிறேன்.
Mango knowledge group.
பூ பூக்கிறதுக்கான காரணிகள் என்ன அப்படின்னு பற்றி எழுத போகிறேன் நான். அதை தயவு ஆ என்னங்க ஆ முன்னையே வந்து.
இதுதான் டைமு, சீக்கிரமாக செய்யுங்க. இதுதான் டைமு, சீக்கிரமாக செய்யுங்க.